ஓம் ஸ்ரீ சாயிராம். பிரேம வாஹினி. ஒவ்வொரு செயலையும் இறை வழிபாடாக அர்ப்பணி. மழை பொழியும் போது நீரால் விண்ணும் மண்ணும் இணைகின்றன. உள்ளபடியே அது உள்ளக் கிளர்ச்சியூட்டும் அழகான காட்சி. படைப்புடன் நீங்கள் பின்னிப் பிணைந்து ஒன்றுவதற்கு படைப்பின் மூலமே போதிக்கப்படும் காட்சி அது. நாம் கற்றுக் கொள்ள வேண்டிய மூன்று பாடங்கள் உள்ளன. ஒன்று, படைக்கப்பட்டவை நிலையற்றவை. இரண்டு, அடிமையாக இருப்பவன் மனிதன். மூன்று, தலைவனாக இருப்பவர் இறைவன். படைப்பு முழுவதும் ஓர் இறை வழிபாடு. வழிபடுபவன் மனிதன், அதை ஏற்றுக் கொள்பவர் இறைவன். வாழ்க்கை எனும் விளையாட்டு இப்படித்தான் ஆடப்படுகிறது. இறைவனுக்கு பணி செய்ய புதுப்புது பொருட்களை மனிதனைச் சுற்றி குவிப்பது குறித்தும், பல வடிவங்களை வழிபட அருளியது குறித்தும் அவன் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். புதுப்புது சந்தர்ப்பங்கள் கிட்ட வேண்டுமென்று அவன் வழிபட வேண்டும். கைக்கு கிடைக்கும் வாய்ப்பை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக் கொள்ள வேண்டும். இந்த மனப்பான்மை எல்லையில்லா இன்பம் நல்கும். உண்மையான ஆனந்தம் என்பது இன்பம் கலந்து வாழ்வை நடத்துவதுதான். சூரியன் உதித்தது முதல் மறையும் வரை செய்யப்படும் செயல் எதுவாக இருப்பினும் அதை இறை வழிபாடாகக் கருதி புனிதமாக செய்ய வேண்டும். புத்தம் புது மலர்களை பறித்து அவற்றை வாடாமலும் தூய்மையாகவும் வைப்பது போல மாசுபடாமல் தூய்மையாக இருக்க இடைவிடா முயற்சி தேவை. மனக்கண்ணில் இக்காட்சியை நிறுத்த ஒவ்வொரு நாளும் செயல்பட்டு அதற்கேற்று வாழ்வோமாகில் அது இடைவிடா இறை தொண்டாக மாறிவிடும். நான் நீ எனும் உணர்வுகள் மறைந்துவிடும். நான் என்பது அவன் சுவடே இல்லாமல் அழிந்துவிடும். அதன்பின் வாழ்க்கை தானாக கடவுள் பக்தியாகவே உயர் மாற்றம் பெற்றுவிடும். நான் வழிபடுகிறவன். உலகமே அர்ப்பணம். இறைவனே பூஜிக்கப்படும் எஜமானன். சொல், செயல், சிந்தனை மூன்றிலும் ஒருவர் இந்நிலையை அடையும் போது நீ நான் எனும் வேறுபாடுகள் அனைத்தும் மறைந்துவிடும். ஒவ்வொரு செயலிலும் சேவை, பக்தி, ஞானத்தை நிரப்பு. பக்திக்கும் ஞானத்துக்கும் வேறுபாடு இல்லை. சகுணம் நிர்குணமாவதைப் போல் பக்தி ஞானமாகிறது. கர்மம், பக்தி, ஞானம் தனித்தனியானவை என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள இயலாது. அவற்றை முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது என்று வகைப்படுத்துவதைக்கூட நான் விரும்புவதில்லை. இம்மூன்றின் கலவை அல்லது சேர்க்கை எனக்கூட நான் ஏற்பதில்லை. கர்மமே பக்தி, பக்தியே ஞானம். ஒரு மைசூர்பாக் கட்டியில் உள்ள இனிப்பையும் எடையையும் வடிவத்தையும் தனித்தனியாக பிரிக்க முடியாது. ஒரு பகுதியில் இனிப்பையும் இன்னொன்றில் எடையையும் மற்றொன்றில் வடிவத்தையும் நாம் காண முடியாது. நாக்கில் வைத்தவுடன் அதன் சுவை உணரப்படுகிறது, எடை குறைகிறது. அதை போலவே ஜீவனும் ஆத்மாவும் பரமாத்மாவும் பிரிக்க முடியாதவை. அவை அனைத்தும் ஒன்றேதான், அதேதான்.
எனவே ஒவ்வொரு தனி மனிதனின் செயலும் சேவை, பிரேமை, ஞான உணர்வுகள் முதலியவை நிரம்பி வழிபவையாக இருக்க வேண்டும். அதை வேறுவிதமாகச் சொல்வதானால் வாழ்க்கை, செயல்களின் ஒவ்வொரு பகுதியும் கர்மம், பக்தி, ஞானம் நிரம்பியதாக இருக்க வேண்டும் எனலாம். புருஷோத்தம யாகம் என்பது இதுதான். அது வெறும் சொல்லளவில் நிற்காமல் நடைமுறையில் செயல்பட வேண்டும். அதாவது சாதனை இதயபூர்வமாக பக்தி ஞானத்துடன் இடைவிடாமல் செய்யப்பட வேண்டும். அமுதத்தின் இனிமை அல்லது இறைவனின் நாமமே வாழ்வின் மலர்ச்சியாகும். புறத்தில் கிட்டும் வெளி இன்பத்தை விட இறை நாமத்தால் அகத்தில் எழும் இன்பமே சிறந்தது. மிக்க நன்றி. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.